நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கங்கள். சங்க பலகையின் ஓர் அங்கமாகிய சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. எங்களுடைய இன்றைய நாள் சந்திப்பு நிகழ்ச்சியானது கடந்த இரு வாரங்களின் தொடர்ச்சியாக நடைபெற்று நடைபெறுகின்றது. அந்த வகையில் இன்றைய தினத்திலும் இரண்டு வாரங்களாக எங்களுடன் பயணித்திருந்த பரதநாட்டிய கலைஞரும் அதே நேரம் எழுத்தாளருமாக இருக்கின்ற காயத்ரி அவர்களால் இணைந்து கொண்டிருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக இரண்டு வாரங்களாக நாங்கள் இணைந்து கொண்டிருக்கின்றோம். அதே நேரம் மூன்றாவது வாரமாக இன்றைய நாளிலும் வந்து பல விடயங்கள் தொடர்பாக நாங்கள் கலந்து ஆலோசிக்க போகின்றோம். அந்த வகையில் பார்த்தோமானால் வந்து நீங்க ஆரம்பத்திலே வந்து என்னுடன் கூறியிருந்தீர்கள் கலைகள் தொடர்பாக. நான் வந்து ஒரு கலை குடும்பத்திலிருந்து வந்த பெண், உங்களுடைய அப்பா ஒரு ஓவிய கலைஞராக இருக்கின்றார். அதே நேரம் நீங்களும் வந்து ஒரு பரதநாட்டிய துறையிலும் வந்து பரதநாட்டிய கலைஞராக இருக்கிறீர்கள். அந்த ஒரு உங்களுடைய அப்பா வேறொரு துறையாக இருக்கிறார், நீங்கள் ஒரு வேறு துறையாக இருக்கிறீர்கள். அந்த ஒரு இணைப்பு எவ்வாறாக வந்தது?
உம் அதான் சொன்னேன் என்னன்னு சொன்னால், அந்த அப்பா பொறுத்த வரையில ரெண்டு மகளாக இருக்கட்டும், வேற உறவினர்களோட பிள்ளைகளாக இருக்கட்டும், அவங்களோட கல்வி தெரிவுக்கும் அவங்களோட துறை சார்ந்த தெரிவுக்கும் பரிபூர்ணமான ஃப்ரீடம் இருக்கும். என்னன்னு சொன்னா அவ அவங்க அவங்களுக்கு அவங்க எந்தெந்த துறையில ஆர்வம் இருக்குதோ, எந்தெந்த துறையில ஈர்ப்பு இருக்குதோ அதை நோக்கி பயணிச்சா தான் அதுல பெஸ்டான ஒரு இடத்தை வந்து அடையலும். அதுக்காக இப்ப அப்பாவுக்கு அது ஒரு ஒரு பேட்டியில கூட அப்பா சொல்லியிருப்பார், எந்த தொடர்ச்சி வந்து எந்த மகள்கிட்ட வந்திருந்தா அது இன்னும் கொஞ்சம் பெருமையா இருந்திருக்குமே என்னன்னு சொன்னா ஈஸி, அது அவ்வளவு காலம் அவட்ட அனுபவம் வந்து மகள்கிட்ட போய் அதோட தொடர்ச்சியா அது போயிருக்கும். இருந்தாலும் அவள் கலைத்துறைக்குள்ளேயே நிற்கிறான்ற ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்குது என்று சொல்லி. அதே நேரம் என்னன்னு சொன்னா இப்ப அப்பா பொறுத்தவரை இப்ப டிராயிங் அவர் டிராயிங் மட்டும் தான் செய்ய செய்யற திறமையண்டி இல்லை, அவரால் கவிதை எழுத முடியுது. அதை விட நான் டான்ஸ் கொரியோகிராஃபி பண்ணி செய்து கொண்டிருக்கேக்கில் கூட அப்பா தான் வந்து அதுல மானிட்டர் பண்ணுவார். பேலன்சிங்கை கவனிக்கணும், இதில் டைமிங்கை கவனி, எல்லா விஷயம் ரிஹர்சல் போக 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 அவர் சொல்லுவார். அதை விட யூ அந்த காஸ்டியூம் செலெக்ஷன்ல இருந்து மேக்கப்ல இருந்து என்னோட எந்த எந்த பெர்ஃபார்மன்ஸ்ல நாங்கள் ஒரு இருபத்தஞ்சு பேர் சேர்ந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நாங்கள் பெர்ஃபார்ம் பண்ணி கொண்டிருக்கிற டைம்ல கூட அந்த ஒவ்வொரு பெர்ஃபார்மன்ஸுக்கும் மேக்கப்புக்கு நாங்கள் அப்பா தான் ஃபேஸ் மேக்கப் அப்பாவும் அப்பாட ஆர்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அதை பழக்குவார். இங்க இந்த ஃபீச்சர்ஸுக்கு நீ இங்க ஹைலைட் பண்ண வேணும், இதுல ஷார்ப்னஸ் கொடுக்க வேணும், ஒவ்வொரு ஃபேஸ் முக அமைப்பும் ஒவ்வொன்று தானே, அப்ப இந்த இடத்துல ஷார்ப்னஸ் கொடுக்கணும், இந்த இடத்துல ஹைலைட் பண்ணணும்னு சொல்லி அவர்கிட்ட அந்த அவர்கிட்ட ப்ரஷ் வந்து கேன்வாஸ்ல மட்டும் விளையாட இல்லை, முகங்கள்ல கூட விளையாடி இருக்குது. அந்த என்ன சொல்றது, அந்த ஒவ்வொரு பெர்ஃபார்மன்ஸும் நான் முடிச்சுட்டு வந்து மிட் நைட் ஆகும். சரி, நாங்கள் டான்ஸ் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வரைக்கும் ஒரு வெஹிக்கில் ஹயர் பண்ணி போய் ப்ரோக்ராமை ஹாப்பியாக முடிச்சு கொண்டு வந்து என்னடா நாங்கள் இப்போ இந்த கொஸ்டியூம் போட்டுட்டு மேக்கப் பண்ணி எல்லாம் த்ரீ ஹவர்ஸ் ஆகும். அதை விட அந்த டைம்ல நாங்கள் சாப்பிட மாட்டோம். என்னன்னு சொன்னால் பெர்ஃபார்மன்ஸை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு வந்து தான் சாப்பிட போகிறோம். அப்போ அவ்வளவும் என்ஜாய் ப என்ஜாய் பண்ணி நாங்கள் அதில் சஃபர் பண்ணி சாரி என்ஜாய் பண்ணி நாங்கள் அதை ரெடியாகி போய் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வரும்போது மிட் நைட் ஆகி இருக்கும். அப்போ எந்த பேக்கரி ஓப்பனில் இருக்குமென்றதை பார்த்து அப்படியே குரூப்பாக நின்று தான் அந்த சூடாக பண்ணெல்லாம் வாங்கிட்டு வந்து விட்டு ரவுண்டாக இருந்து சாப்பிடுவோம். அந்த ஸ்டூடெண்ட்ஸை வந்து அடுத்த நாள் மார்னிங் பேரண்ட்ஸ் வந்து கூட்டிகிட்டு போவினோம். அந்த என்ன சொல்றது, அந்த அந்த ஃபேமிலியாக இணைஞ்சு அந்த கலையில பயணிக்கிற விஷயங்கள் அது ஒரு வேற லெவல் சந்தோஷம் உண்மையில.
நிச்சயமாக அது வந்து கலைத்துறையில் இருக்கின்ற அனைத்து பேரிடத்தே இருக்கின்ற ஒரு சந்தோஷம். வந்து கலைத்துறை என்று சொன்னாலே சந்தோஷம். அது எந்த கலையாக இருக்கட்டும், ஓவியக்கலையோ நடனக்கலையோ எழுத்துத்துறையோ எந்த ஒரு கலைகளிலுமே வந்து கலைகளின் பால் போனால் வந்து அதில் ஒரு புதுவிதமான சந்தோஷம், மகிழ்ச்சி, புத்துணர்வு வந்து கிடைத்துக் கொள்ளும். ஆனால் இன்றைய கால இந்த ஜெனரேஷன், இன்றைய சந்ததியை பார்த்தோமானால் வந்து இந்த கலைகளின் பால் இருக்கின்ற ஆர்வம் அவர்களிடத்தே குறைந்து கொண்டு செல்லுகின்றது என்று நினைக்கின்றது. நவீன காலத்தில் வந்து நாங்கள் புதிய புதிய நவீன தொழில்நுட்பங்களின் பால் தான் அவர்களுடைய கவனம் செல்லுகின்றது. அது அவர்களுடைய அந்த விருப்பத்துறையை தெரிவு செய்கின்ற தன்மையிலா இருக்கட்டும், அல்லது போனால் தொழில் துறையை தெரிவு செய்கின்ற தன்மையிலா இருக்கட்டுமே வந்து இந்த நவீன தொழில்நுட்பம் பால் தான் வந்து அவர்களுடைய கவனம் செல்லுகின்றது. ஆனால் வந்து அந்த இலக்கியங்கள் கலைத்துறைகளின் பால் செல்லுகின்ற கவனம் வந்து குறைந்து கொண்டு செல்லுகின்றது. அதுக்கு வந்து உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கின்றது?
இல்ல, மொ பொதுவா இப்ப அந்த நவீன மாடர்ன் டெக்னாலஜியை நோக்கி போற விஷயங்கள், மற்றது வந்து என்னன்னா இப்போ முதலிருந்து அந்த இப்ப எல்லாருக்குமே பொதுவா அந்த இருபத்தி நாலு மணி மணித்தியாலம்ன்றது பொதுவாக தான் இருக்கு. இப்ப எங்களோட தாத்தா காலத்துல இருந்த அதே இருபத்தி நாலு மணித்தியாலம் தான் இப்ப இருக்குது. ஆனா பார்த்தா எங்களுக்கு டக் டக்குன்னு முடியுது. ரீசன் என்னன்னு சொன்னால் உண்மையில எங்களுக்கு எங்களோட கையில வந்து நிறைய தொழில் தொழில்நுட்ப சாதனங்கள் இருக்குது. அதோட மினக்கட்டு கொண்டு போறோம். அதை விட சில ஃபேஷனான விஷயங்கள் ஈடுபட்டு கொண்டு போறோம். சில விஷயங்கள் உண்மையில சொல்ல மனசுக்கு கஷ்டமா தான் இருக்குது. நாங்க படிக்க இருந்த அந்த காலத்தை மா மாதிரி இப்ப இல்லையேன்னு சொன்னா இப்ப ஸ்கூல் பிள்ளையிலே நிறைய விஷயங்கள்ல த தப்பான வழியில போகக்கூடிய மாதிரியான வழிநடத்தல்கள் நடந்து கொண்டு இருக்குது. உண்மையில அதிலே இருந்து அந்த பிள்ளைகளை காப்பாத்தி நல்ல வழியில கொண்டு போறதுக்கு உண்மையா தேவையான விஷயம் இந்த கலைத்துறைகள் தான். உண்மையில என்னன்னு சொன்னா கலைகள் ஒவ்வொன்றும் வந்து வெறுமனை வந்து அந்த அழகுபடுத்தல் விஷயத்துக்கு அழகியல் நோக்கங்களுக்காக மட்டும் இல்லை, எங்களை நாங்களே ஹீல் பண்ண வைக்குது. எங்களுக்கு எங்களுக்கு ஒரு ஹீலிங் ப்ராசஸ் நடக்குது. அதே நேரம் வந்து எங்களை ஆற்றுப்படுத்தி எங்களுக்கு என்ன சொல்றது, உண்மையில அதை பாக்குறவங்களுக்கு அது மூலம் ஒரு நிம்மதியான விஷயங்கள் கிடைக்குது. அதை விட தங்களோட துயரங்கள் துக்கங்கள் எல்லாம் மறந்து சந்தோஷமா அடுத்த லெவல்ல போறதுக்குரிய ஒரு மனநிலையை கொண்டு வருதுதான் இந்த கலை. உண்மையில சில சைக்காட்ரிக் டாக்டர் செய்யற வேலையில எல்லாம் எங்களோட கலைகள் தான் செய்யுது. அப்ப அதுகளை நாங்க ஈடுபட்டு கொண்டிருக்கல நிறைய வருத்தங்கள் கூட இல்லாம இருக்கலாம் இல்லையா?
நிச்சயமாக அதனை வந்து இன்றைய கால இந்த இளம் சந்ததியினர் வந்து விளங்கி கொள்ளணும், புரிந்து கொள்ளணும் என்று சொல்லிட்டு நான் நினைக்கின்றேன். கட்டாயமாக அவர்களுடைய பயணம் வந்து கலைத்துறை சார்ந்ததாக வந்து அமையணும்.
அடுத்த ஒரு விடயம் வந்து நீங்க ஆரம்பத்துல சொல்லியிருந்தீங்கள் வந்து நான் நவீன கவிதைகளின் பால் வந்து பயணித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி, ஏன் நீங்கள் உங்களுடைய அந்த கவனத்தை வந்து மரபு கவிதைகளின் பாலும் செலுத்தக்கூடாது?
இல்ல என்ன அதுதான் நான் சொல்ல வரேன். என்னன்னு சொன்னால் எனக்கு என்னதை பிளஸ்ஸா காட்டிட்டு போகலுமோ அதைத்தான் காட்ட முடியும். உண்மையில எங்கள்கிட்ட எல்லார்ட்டையும் நூறு வீதம் எல்லாம் இருக்குமென்றும் இல்லைத்தானே. அப்ப அதை மைனஸை காட்டி விட்டோம்னா அங்கதான் எங்கட வீழ்ச்சியா இருக்கும். ஸோ எங்களால என்ன முடியுதோ, இயல்பா என்ன வருதோ அந்த விஷயத்தை இயல்பா அழகா காட்டிட்டு போய்க்கல கொஞ்சம் மக்கள்கிட்ட மனசுல டக்குன்னு போய் பதிகிற மாதிரியும் இருக்குது. இப்ப மரபு கவிதை கவிஞர்கள் வந்து உண்மையில அவங்க தமிழ்ல அவ்வளவு புலமை வாய்ந்தவர்கள், நிறைய விஷயங்கள் அவங்களோட இடத்துக்கு எங்களால போக முடியாது, அதை ஒத்துக்கொள்ளத்தான் வேணும். ஆனால் மக்கள்கிட்ட இதயத்தோட போய் பேசுறதுக்கு இலகுவான தமிழ் தான் தேவைப்படுது. அந்த விஷயத்துல எனக்கு இதுல ஈடுபாடு தானாவே இருக்குது.
நிச்சயமாக பலரும் கூறுகின்ற ஒரு விடயம், மரபு கவிதைகள் என்று பார்த்தோமானால் அதிலே ஒரு கடினமான ஒரு மொழி நடை இருக்கும் என்று சொல்வார்கள். அந்த தமிழை புரிந்து கொள்வது கடினமாக இருக்கும். இலக்கணங்கள் இலக்கியங்கள் சார்ந்த ஒரு எழுத்து பிரயோகம் வந்து மரபு கவிதைகள் இருக்குதுன்னு சொல்லி நானும் பலரிடத்தை வந்து கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இந்த நவீன கவிதைகளில் இருக்கின்ற அந்த ஒரு மொழிநடை வந்து எல்லோராலும் இலகுவில் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. கட்டாயம் அந்த எழுத்தாளர்களிடத்தை வந்து இரு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய அவா தங்களுடைய படைப்பு தங்களுடைய எழுத்து வந்து வாசகர்களிடையே வந்து இலகுவாய் போய் சேர வேண்டும், அனைத்து வாசகர்களும் இலகுவில் படித்து புரிந்து கொள்ளக்கூடியதான ஒரு தன்மையை வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லித்தான் வந்து அவர்கள் ஒவ்வொருத்தருமே வந்து நினைத்துக் கொள்வார்கள். அந்த வகையில் உங்களுடைய அந்த மொழிநடை தொடர்பாக சொல்லுங்க. நீங்கள் இந்த கவிதை தொகுப்பில் பயன்படுத்துகின்ற அந்த மொழிநடை தொடர்பாக.
ஓ இதுல வந்துட்டு ச எங்கட எங்கட அந்த பிரதேசவாதியான எங்கட பேச்சு மொழி அதை நான் இதுக்குள்ள கொண்டு வரல. இப்ப நார்மலா நாங்கள் என்ன சொல்றது, அந்த இலகுபடுத்தப்பட்ட தமிழ் வார்த்தைகளை வந்து நான் கொஞ்சம் அழகுபடுத்தி கொடுக்க முயற்சித்திருக்கிறேன், அவ்வளவுதான்.
நிச்சயமாக இன்னும் இன்னும் உங்களுடைய அடுத்த அடுத்த படைப்புகளும் இன்னும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லிட்டு நாங்களும் நிகழ்ச்சியின் வாயிலாக வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். சரி, நான் அடுத்த அடுத்த படைப்புன்னு நிக்கதான் வந்து அடுத்த ஒரு கேள்வியும் வந்து அடுத்த படைப்பு தொடர்பாக நீங்கள் ஏதாவது யோசிச்சு வைத்திருக்கிறீர்களா? இதுதான் செய்யணும், இந்த படைப்பு தான். சில பேர் வந்து இலையை வந்து அடித்தளம் போட்டிருப்பீர்கள், நான் அடுத்ததுக்கான வேலையெல்லாம் தொடங்கி விட்டேன் என்று சொல்லிட்டு அந்த அனுபவம் தொடர்பாக சொல்லுங்க.
உண்மையில அந்த இப்ப இந்த இருட்டின் காதலியை கூட இப்போ ஒரு தடவை ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் டைம் நான் இப்ப வெளியிட்டேன்னு நினைக்கல, அந்த ஒரு நாள் வெளியீட்டோட இது முடிஞ்சு விடாது. அடுத்தடுத்த இடங்கள்ல வெளியிடுறதுக்குரிய அழைப்பு எனக்கு வந்து கொண்டிருக்குது. அப்ப நான் இப்ப எனக்குள்ள என்ன ஓடிக்கொண்டிருக்கேன்னு சொன்னால், அந்த விஷக்குவளைகள் வீடியோ கிளிப் இருக்குதானே, அதை மாதிரி எந்த கவிதைக்குள்ளேயே வேற கவிதைகளை தெரிவு செய்து வேற வேற விதமான ஆற்றுகைகளை நான் வீடியோ பண்ணி ரெக்கார்ட் பண்ண வேணும் என்ற விஷயம் எனக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்குது. ஸோ அதை நோக்கி கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணினோம்னா கொஞ்சம் என்ன சொல்றது, இந்த துறை சார்ந்து பயணிக்கிற விஷயத்த வந்து இன்னும் ஆழமா கொண்டு போக முடியும். அதே நேரம் எனக்கு ஒரு கலெக்ஷனும் வந்து சேர்ந்துரும். இந்தந்த பெர்ஃபார்மன்ஸ் அன்னைக்குள்ள ஒரு த்ரீ டு ஆகலும் இப்போ டென் மினிட்ஸுக்கு இருந்து பார்க்க போகிறதுல three to four minutes five மினிட்ஸுக்குள்ள அந்த கிளிப்ஸ் எல்லாம் காணும். அப்போ இப்படி பல இடங்களை வெளியீடு நட நடத்துகிற சந்தர்ப்பங்களில் இந்த வீடியோக்களையும் நாங்கள் டிஸ்பிளே பண்ணுறது மூலம் பார்வையாளர்.
மனசை ஈஸியா தொட்டுக்கொள்ளலாம். அதை நோக்கி நான் இப்ப யோசிக்கிறேன்.
நிச்சயமாக அது ஏனென்று பார்த்தோமானால் வந்து படைப்பு எழுத்து என்று பார்க்கல வெறுமனவே வந்து எழுத்து ஊடகத்தோட மட்டும் நின்றுவிடும். இன்றைய கால வாசகர்கள், பார்வையாளர்கள் அவர்களுக்கு ஏற்றால் போல் நாங்களும் கொஞ்சம் கண்ணுக்கு குளிர்ச்சியாக வந்து கொடுத்து கொள்ளைகளை வந்து அவர்களும் இலகுவில் அதனை வந்து பற்றி கொள்வார்கள். அதுதான் வந்து கூறியிருப்பார்கள். ஏ ஒவ்வொரு இந்த எங்களுடைய இந்த ஊடகங்கள் வந்து ஒவ்வொரு கட்டமாக வளர்ச்சி அடைந்து வரு வருகின்ற பொழுது இந்த நவீன ஊடகங்கள் வளர்ச்சி கண்டதன் பின்னர் வந்து ஒரு மிகப்பெரியதொரு கருத்தொண்டு வந்தது. இனி இனி எங்களுடைய இந்த எழுத்து ஊடகங்கள் எல்லாம் அழிந்து விடும் என்று சொல்லியிருந்தார்கள். ஏன்னா நவீன ஊடகங்கள் தான் இந்த உலகை ஆளும், இந்த எழுத்து ஊடகங்கள் வந்து அழிந்து விடும் என்று. ஆனாலும் கூட நாங்கள் அந்த எழுத்து ஊடகங்களையுமே வந்து நவீன ஊடகங்களின் பால் வந்து இணைத்து பயணிக்கின்ற பொழுது சிறப்பாக இருக்கும். அதுக்கு நல்ல ஒரு உதாரணம் வந்து இந்த எழுத்து ஊடகங்களை வந்து இன்றைய கால நவீன ஊடகங்களுடன் இணைத்து வந்து பிளாக்ஸாக வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் தங்களுக்கான ஒரு பர்சனல் பிளாக்ஸ் ஒன்று கிரியேட் பண்ணி அதன் மூலமாக எழுதி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கூறுறது போல ஃபேஸ்புக்ல நிறைய பேர் எழுதணும், ட்விட்டரை அதுக்கு ஒரு சிறந்த ஒரு தளமாகவும் தளமாக பல எழுத்தாளர்கள் வந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அந்த ஒரு போக்கு தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன?
இப்ப ஆரம்ப கால இப்ப எங்களுக்கு இப்ப நவீன தொடர்பாடல் முறைன்றது வந்து எங்களுக்கு எவ்வளவு மைனஸ் இருந்தாலும் பிளஸ் கூட இருக்குது. என்னன்னு சொன்னா, முதல்ல அந்த இப்ப நாங்க புத்தகம் வெளியிடுறது வந்து மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகுறதை விட இப்ப எங்களுக்கு மக்கள்கிட்ட மனசு தொடுறதுக்கு இலகுவா இருக்குது. என்னன்னு சொன்னா, எந்த ஏரியாவில் இருக்கலாம், எந்த நாட்டிலையும் இருக்கலாம், எங்களோட விஷயம் உடனடியாக அவைகளுக்கு கொண்டு செல்றதுக்கு எங்களுக்கு வலு சுகமாகவும் இருக்குது. மற்றது எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் இலகுவாகவும் இருக்குது கலை கலைத்துறைகளை பொறுத்தவரையில.
நிச்சயமாக அது கட்டாயம் வேணும். நாங்கள் இப்போது இருக்கின்ற ஊடகங்களுடன் இணைந்து பயணிக்கின்ற பொழுது எங்களுடைய துறையுமே வந்து நாங்கள் அஹ் தளர்த்தி செல்லாமல் அவற்றையும் வந்து ஒரே நேர்கோட்டில் வந்து கொண்டு செல்வதற்கு ஈஸியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அந்த வகையில் சரி, இப்ப நீங்கள் இப்ப இப்பதான் வளர்ந்து வருகின்ற ஒரு எழுத்தாளராக இருக்கிறீர்கள். அந்த அனுபவம் உங்களுக்கு எவ்வாறாக இருக்கின்றது? ஒரு எழுத்தாளராக உங்களுடைய ஒரு அனுபவம்.
அது கொஞ்சம் ஃபனி தான். என்னென்று சொன்னால், இந்த ஃபேஸ்புக்கில் முதல்ல கவிதைகள் எழுதி கொண்டு போயிருக்கல சில விஷயங்கள், காதல் தோல்வி, ஏமாற்றம், இந்த குடும்ப பிரச்சனை, அது மட்டும் இல்லை, கூட இயற்கையை ரசிக்கிறது, காஃபி பற்றி நிறைய கவிதைகள் இருக்கும், தேநீர் பற்றி நிறைய கவிதைகள் இருக்கும். அந்த மாதிரி சின்ன பிள்ளைத்தனமான கவிதைகள், அதாவது எனக்குள்ள இருக்கிற குழந்தைத்தனத்தை நான் ரசிச்சு கொண்டிருக்கிறேன் எப்பவும், அதுதான் நான் அந்த வகையான கவிதைகளும் இருக்கும். ஆனா எங்கட ஆக்களோட கண்ணுல சில வேளையில அந்த துன்பப்படுறது உயரப்படுறது மட்டும் பட்ட உடனே ஓஹோ அப்ப எதுவும் ஃபேமிலியில பிரச்சனையோ அந்த மாதிரி. அப்ப எனக்கு கால் பண்ணி கேட்டு கேட்க தொடங்கினேன், என்னம்மா எதுவும் பிரச்சனையோ குடும்பத்துல இப்படி எல்லாம் கவலை கவலையா எல்லாம் எழுத தொடங்குறீங்களா அப்படி என்ன நான் சிரிச்சிருச்சேன். இல்ல, கலைத்துறையை கலை கலையே கலை கண்ணத்தோட கண்ணத்தோட பார்த்துட்டு விடுங்கோ, எந்த லைஃபோட கம்பேர் பண்ணி பார்க்க வேணாம்னு சொல்லி பார்த்தேன். அப்படி இன்னும் சில பேர் கால் பண்ணி கேட்டது எனக்கு கொஞ்சம் சிரிப்பாக இருந்தது. ஆனா அந்த நோர்வேஜியன் கவிதைகள்ட பற்றி நான் சொன்னேன் தானே, அந்த நாட்டிலையும் அந்த பிரச்சனை நடந்திருக்குது. இரண்டு அவ அந்த க க கவிஞர் வந்து எதையுமே வெளிப்படையாக எழுத தொடங்கின பிறகு அவ எதிர்கொண்ட பிரச்சனைகளால் அவ கடைசியில அவ அவளோட லைஃப் வந்து கொஞ்சம் சோகமா முடிஞ்சிருக்குது. ஸோ அப்பதான் நான் அதையும் வாசிக்கல எனக்கு இன்னும் கொஞ்சம் தைரியம் வந்து என்னன்னு சொன்னா, எங்கட நாட்டுல மட்டும் இல்லை, அது நாட்டுக்கு நாட்டு இந்த பிரச்சனை நடக்குது தான். ஸோ நாங்கள் சில விஷயங்களை எங்கட ஐடியா எங்கட எங்கட வளர் வளர்ற விஷயத்தை நோக்கி நாங்க போய்க்கொண்டே இரு இருப்போம். அது அது மட்டும் காணும் அந்த விஷயம் மட்டும் மட்டும் எனக்கு தோணுது.
நிச்சயமாக அந்த விடயத்தை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொண்டு உங்களுடைய இன்னும் அடுத்தடுத்த படைப்புகளை இன்னும் சிறப்பாக கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு நாங்களும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் மிஸ். நன்றி. இன்றைய நாளிலும் வந்து எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டு பல விடயங்களையும் பல அனுபவங்களையும் எங்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்கும் நன்றிகளும் வாழ்த்துக்கள். நன்றி miss.
Thank you, thank you.
நல்லது நேயர்களே, மற்றொரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியில் இருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவை செல்லும். நன்றி நேயர்களே.